ஓம் உதயசூரியனுக்கு சமமானவரே போற்றி ஓம் உதாரணமான புஜபலம் உள்ளவரே போற்றி ஓம் கோடிமன்மதனை போன்றவரே போற்றி ஓம் ஸ்ரீ விஷ்ணுவின் இதய ஆனந்தமே போற்றி ஓம் பக்தர்களின் கற்பத விருட்சமே போற்றி

சுசிபாலனை வதைத்தவரே போற்றி ஓம் கைகையின் திருக்குமாரரை போற்றி ஓம் பாலசூரியனே போன்றவரே போற்றி ஓம் மிக சிறந்த நீதிமானே போற்றி ஓம் தேவர்களை காப்பவரே போற்றி ஓம் தேவ எதிரிகளை வதைப்பவரே போற்றி ஓம் மும்மூர்த்திகளின் முதல்வரே போற்றி ஓம் மிக பெரும் கீர்த்தி உள்ளவரே போற்றி ஓம் திக்குக்களை பிரகாசிக்க வைப்பவரே போற்றி ஓம் சுக்ரீவன் போன்ற வானர்களுக்கு பிரியரே போற்றி ஓம் தத்துவ ஞான ஆசை கொண்டவரே போற்றி ஓம் உதய சூரியனைப் போன்ற விழியுணர்வரே போற்றி ஓம் பட்டு பீதாம்பரம் அணிந்தவரே போற்றி ஓம் மகாவிஷ்ணுவிற்கு பிரியமானவரே போற்றி ஓம் கோடி சூரிய பிரகாசம் உடையரே போற்றி ஓம் மெலிஞ்சி தரித்திருப்பவரே போற்றி ஓம் ோபீதம் தரித்திருப்பவரே போற்றி ஓம் பல ஆபரணம் பூண்டவரே போற்றி ஓம் தெய்வீக கலையுள்ளவரே போற்றி ஓம் குண்டலங்களை அணிபவரே போற்றி ஓம் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்பவரே போற்றி ஓம் விரும்பியதைத் தருபவரே போற்றி ஓம் முனிவர்களாலும் வணங்கப்படுபவரே போற்றி ஓம் வேதத்வனிகளால் மகிழ்ச்சுடுபவரே போற்றி ஓம் வைரம் பாய்ந்த அங்கமுடையவரே போற்றி ஓம் பிங்கல வண்ண உரமோமுடையரை போற்றி ஓம் ககன மார்க்க பிரியானே போற்றி ஓம் இரண்டு உடையவரே போற்றி ஓம் நான்கு கைகளை பெற்றவரே போற்றி ஓம் எட்டு கைகள் உடையவரே போற்றி ஓம் பதினெட்டு கைகள் உடையவரே போற்றி ஓம் தங்க குண்டல மணிந்தவரே போற்றி ஓம் அம்பிருஷனை காத்தவரே போற்றி ஓம் கூப்பிய கைகள் உடையவரே போற்றி ஓம் மகாவிஷ்ணு முன் நிற்பவரே போற்றி ஓம் ஆனந்த கண்ணீர் சொரிபவரே போற்றி ஓம் காதயுதம் தரித்தவரே போற்றி ஓம் சங்காயுதத்தை பெற்றவரே போற்றி ஓம் சக்கராயுதத்தை அடைந்தவரே போற்றி ஓம் வால் ஆயுதம் உடையவரே போற்றி ஓம் யமனின் பாசயுதம் கொண்டவரே போற்றி ஓம் பிரளய காலர்கனி ஏந்தியவரே போற்றி ஓம் விரலாயுதத்தை உடையவரே போற்றி ஓம் வஜ்ராயுதம் தரித்தவரே போற்றி ஓம் சூலாயுதம் ஏந்தியவரே போற்றி ஓம் பராசக்தியின் திரிசூலம் ஏந்தியவரே போற்றி ஓம் குந்தயாதுர்த்தை தரித்தவரே போற்றி ஓம் முசலத்தை கையில் பெற்றவரே போற்றி ஓம் பரசுவை கைகள் ஏந்தியவரே போற்றி ஓம் கேடயத்தை தரித்தவரே போற்றி ஓம் பிரகாசிக்கும் கேசத்தை உடையவரே போற்றி

ஓம் மகாவீரரே போற்றி ஓம் அசுரர்களின் குழுப்பகற்றுபவரே போற்றி ஓம் தேவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி ஓம் மகா தேஜஸ்வியே போற்றி ஓம் புஜங்களை ஆயுதமாக உடையவரே போற்றி ஓம் மகா பிரபஞ்சரே போற்றி ஓம் சிவப்பிரியரே போற்றி ஓம் மகாபலரே போற்றி ஓம் சூரியனுக்கு இணையானவரே போற்றி ஓம் அளவில்லா ஆற்றல் உடையவரே போற்றி ஓம் மகாசூரே போற்றி ஓம் ஆத்மஸ்வரூபியே போற்றி ஓம் தர்மத்தை ஆராதனை செய்பவரே போற்றி ॐ ओं धर्मराजररेट्री ॐ समत्त्वमुडयवरेट्री ॐ दण्डदररे दण्डधररेट्री ॐ दपस्वी ॐ जितेन्द्रियरेट्री ॐ सर्वज्ञानरे ॐ ओम् पुण्यमित्ररेटी ॐ ब्रह्म अंसमुडयवरेट्री ஓம் மிக பயங்கரவாதியே போற்றி ஓம் சம்ஹாகமூர்த்தியே போற்றி ஓம் நம்பினோர்க்கு உபகாரியே போற்றி ஓம் பாவிகளின் யமனே போற்றி ஓம் விசாலமான கண்கள் உள்ளவரே போற்றி ஓம் சுலபமாய் தரிசிக்க முடியாதவரே போற்றி ஓம் காலத்தை கண்காணிப்பவரே போற்றி ஓம் கோரமானவரே போற்றி ஓம் பயங்கரரே போற்றி ஓம் திருப்தியற்றவரே போற்றி ஓம் சம்ஹாரியே போற்றி ஓம் ஆபத்தில் காப்பவரே போற்றி ஓம் ஆதியந்தம் இல்லாதவரே போற்றி ஓம் தர்மத்தின் காவலரே போற்றி ஓம் குளிரச் செய்பவரே போற்றி ஓம் சந்தோஷத்தை தருபவரே போற்றி ஓம் அமைதி நிறைந்த ஞானியே போற்றி ஓம் வேண்டியவரும் தரும் சுதர்சனரே போற்றி ஓம் மகா சுதர்சனரே திருவடிகள் போற்றி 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 போற்றி